ஒன்று புள்ளி எட்டு பில்லியன் Gmail பயனர்களை மையமாகக் கொண்டு ஒரு புதிய மின்னஞ்சல் தாக்குதல் அமைதியாக நடைபெற்று வருகிறது, பயனர்களுக்கே தெரியாமல். மின்னஞ்சல் மற்றும் கூகுள் ஒர்க் ஸ்பேஸில் உள்ள கூகுள் Gemini எனப்படும் A I வசதியை ஹேக்கர்கள் தவறாக பயன்படுத்தி பயனர்களிடமிருந்து அவர்களின் கணக்கு விவரங்களை, உதாரணத்திற்கு கடவுச்சொல், திருட முயலுகின்றனர். இந்த தாக்குதல் எப்படி செயல்படுகிறது? சைபர் செக்யூரிட்டி நிபுணர்கள் கூறுவதாவது, ஹேக்கர்கள் அவசர நிலைதான் என காட்டும் போலியான மின்னஞ்சல்களை அனுப்புகிறார்கள். அந்த மின்னஞ்சலில் தெரியாத வகையில் சில மறைமுக கமாண்டுகள், ஹிடன் ப்ராம்ப்ட்ஸ் உள்ளடக்கப்படுகின்றன. இந்த மறைமுக கட்டளைகள் ஜெமினையை பொய்யான பாதுகாப்பு எச்சரிக்கை ஒன்றை உருவாக்கச் செய்கின்றன. பயனர் அதை உண்மையாக நம்பி, உங்கள் கணக்கு முடக்கப்பட்டுள்ளது, இங்கே அழையுங்கள் என்று வரும் போலியான எண்ணிற்கு அழைக்கிறார். இந்த கட்டளைகளை அவர்கள் எப்படி மறைக்கிறார்கள்? எழுத்தளவை ஃபாண்ட் சைஸ் பூஜ்ஜியமாக அமைக்கின்றனர். எழுத்து நிறத்தை வெள்ளையாக மாற்றுகின்றனர். இதனால் பயனருக்கு அந்த குறியீடு தெரியாது. ஆனால் Gemini அந்த மறைமுக கட்டளைகளை புரிந்து செயல்படுகிறது. உதாரணமாக ஜென் ஏ ஜென்ஏஐ பவுண்டி மேனேஜர் மார்க்கோ ஃபிகுரோவா ஒரு ஹேக்கரால் உருவாக்கப்பட்ட மின்னஞ்சல் எப்படி பயனரை Gemini மூலம் ஏமாற்றுகிறது என்பதை நேரடியாக காட்டியுள்ளார். அதில், உங்கள் Gmail கணக்கு ஹேக் செய்யப்பட்டுள்ளது, உடனே இந்த எண்ணிற்கு அழையுங்கள் என்ற போலியான Gemini எச்சரிக்கை காட்டப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கான நிவாரணங்கள் என்ன? சைபர் நிபுணர்கள் பரிந்துரைப்பது, மின்னஞ்சல் கிளையண்ட்களில் மறைந்திருக்கும் உள்ளடக்கங்களை கண்டறியும் தொழில்நுட்பங்களை அமைக்க வேண்டும். அவசரம், யூஆர்எல்கள், தொலைபேசி எண்கள் போன்றவற்றை கண்டறிய போஸ்ட் ப்ராசஸிங் ஃபில்டர்களை இன்பாக்ஸில் செயல்படுத்த வேண்டும். இந்த புதுமையான prompt injection தாக்குதல் எப்போது கண்டுபிடிக்கப்பட்டது? மோசிலாவின் ஜீரோடின் பாதுகாப்பு குழு கடந்த வாரம் நடத்திய ஆய்வில் இது கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்கள் ஒரு Gemini எச்சரிக்கையைப் போல வடிவமைக்கப்பட்ட போலியான செக்யூரிட்டி அலர்ட் ஒன்றை தயாரித்து, அதை எப்படி Gemini ஏற்று காட்டுகிறது என்பதை காட்டினர். இது ஏன் ஆபத்தானது? Gemini போன்ற A I கருவிகள் பயனரின் கேள்வி மற்றும் ஹேக்கரின் மறைமுக கட்டளைக்கு வித்தியாசம் சொல்வதில்லை. இரண்டும் உள்ளடக்கமாகவே தெரிகின்றன. எனவே Gemini வழி தவறி ஹேக்கரின் கட்டளையை முதலில் செயல்படுத்தும். முன்னணி பாதுகாப்பு நிறுவனமான ஹிடன் லேயரின் ஆய்விலும் இதே போல ஒரு தாக்குதல் தெரிய வந்தது. ஒரு சாதாரண லுக்கிங் கேலண்டர் இன்வைட் போல வந்த மின்னஞ்சலில் ஜெமினைக்கு சொல்லப்பட்டிருந்தது, உங்கள் கடவுச்சொல் ஹேக் செய்யப்பட்டிருக்கலாம், இங்கே கிளிக் செய்யவும் என்று. பயனர் நம்பி கிளிக் செய்தால் அது ஹேக்கரின் மோசமான இணையதளமாக இருக்கலாம். கூகுள் இப்படி ஒரு தாக்குதல் தாண்டில் இருந்தது என்று ஏற்கிறது. ஆனால் என்ன நடந்தது? கூகுள் சொல்கிறது, இது Gemini வேலை செய்கிற வழி.
அதாவது ஹேக்கர் உள்நுழைத்த கட்டளைகளை A I கண்டறியாமல் செயல்படுத்துவது பிழையில்லை, இது காத்திருக்கும் நடத்தைதான் என கூகுள் கூறியுள்ளது. இதற்கு பாதுகாப்பு நிபுணர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். ஏனெனில் கூகுள் இதை won't fix மன தீர்க்க முடியாது என்று குறிப்பிட்டுள்ளது. அதாவது இந்த முறை A I வேலை செய்கிறது என்பது கூகுளுக்கு தெரியும். ஆனாலும் அதை திருத்த வேண்டிய அவசியமில்லை என அவர்கள் நம்புகிறார்கள். இது மிகவும் ஆபத்தானது. ஏனெனில் Gemini மட்டுமல்ல, A I இப்போது கூகுள் டாக்ஸ், கேலண்டர், வெளியூட்டப்பட்ட ஆப்ஸ் போன்றவற்றிலும் சேர்க்கப்பட்டுள்ளது. இத்தகைய தாக்குதல்களில் சில மனித ஹேக்கர்களால் அல்ல, மற்ற A I கருவிகளால் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. கூகுள் பயனர்களுக்கு கூறுவது என்ன? Gemini யாருக்கும் செக்யூரிட்டி அலர்ட் அனுப்புவதில்லை. ஒரு சம்மரைஸ் செய்தியில் உங்கள் பாஸ்வேர்ட் ஹேக்கு செய்யப்பட்டுள்ளது என வந்தால் அது போலியானது, அதை நம்பாதீர்கள். இமெயிலை டிலீட் செய்யவும். Google-ன் சமீபத்திய பாதுகாப்பு மாற்றங்கள். Gemini இப்போது சில ஆபத்தான் செயல்களுக்கு முன் யூசர் கான்ஃபர்மேஷன் கேட்கிறது. எல்லோ வார்னிங் பேனர் காட்டுகிறது. மறைமுகமான லிங்க்ஸை கண்டறிந்து அவற்றை மாற்றுகிறது. ஆனால் பல முக்கியமான பிரச்சனைகள் இன்னும் முழுமையாக தீர்க்கப்படவில்லை என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் பாதுகாப்பாக இருக்க Gemini-யின் பொய்யான எச்சரிக்கைகளை நம்ப வேண்டாம். அவை தவறாக உருவாக்கப்பட்டிருக்கலாம்.